குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே நீதிமொழிகள் பதினாறு மூன்றில் பார்க்கிறோம் உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய் அன்புக்குரியவர்களே நம்முடைய வாழ்வில் நாம் வைத்திருக்கிற திட்டங்கள் ஆண்டவர் முடிவெடுத்தால் மட்டும்தான் அது ஆசீர்வாதமாய் காண முடியும் ஆசீர்வாதமாய் மாற முடியும் நம் வாழ்வில் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நாம் ஒவ்வொரு காரியமும் நாம் எடுக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் ஆண்டவரிடத்தில் ஒப்படைப்போம் நம்புங்கள் இருங்கள் அவை வெற்றியானதாய் மாறும் வெற்றி உள்ளதாய் உருவாக்கப்படும் ஆண்டவர் நமக்காய் பூட்டுகிற கதவை யாராலும் திறக்க முடியாது அவர் திறக்கிற கதவை ஒருவராலும் பூட்ட முடியாது வெற்றி நமதே ஆமென்